அனைவருக்கும் வணக்கம் குரு வக்ர பலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அதாவது குரு பகவான் அக்டோபர் எட்டு முதல் பிப்ரவரி நான்கு வரைக்கும் வக்ர நிலையில சஞ்சாரம் செய்ய போறாரு அதை தமிழ் மாதப்படி புரட்டாசி இருபத்தி இரண்டுல இருந்து தை மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி வரைக்கும் குரு பகவான் ரிஷபராசில வக்ர நிலையில சஞ்சாரம் செய்ய போறாரு சுமார் ஒரு நூத்தி பதினெட்டு நாட்கள் வக்ரத்துல சஞ்சாரம் செய்வாரு எனவே இந்த குரு வக்ர பலன்கள் நம்முடைய ராசி மற்றும் நம்முடைய நட்சத்திரத்துக்கு எப்படி இருக்கு அப்படிங்கறத இந்த பதிவு ரொம்ப டீடெயிலா பார்க்கலாம் வீடியோ ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி நீங்க நம்ம சேனல சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி

சார்ந்த விஷயங்கள்ல குழந்தை பாகியம் சார்ந்த விஷயங்கள்ல நிறைய மன வருத்தங்கள் நிறைய விரை செலவுகள் அப்படிங்கிறது இருந்திருக்கலாம் குரு பகவான் அப்படிங்கிறதுனால அதை மோஸ்ட்லி நம்ம வந்துட்டு அசுப விரை செலவுகளை நம்ம எடுத்துக்காம சுப விரை செலவுகளை எடுத்துக்கலாம் அது மட்டும் நம்ம கொஞ்சம் பாசிட்டிவா எடுத்துக்கலாம் மற்றபடி இந்த ஐந்தாம் இடத்துல இருந்து குரு பகவான் நிறைய விரை செலவுகளை கொடுத்துருப்பாரு மேலும் இன்னும் கொஞ்சம் மைனூட்டா பார்த்தோம்னா ஒரு சிலருக்கு இந்த பூர்வீக சொத்துக்கள் விரயமாகிறது பூர்வீக சொத்துக்களை வித்து வேற ஏதாச்சும் ஒரு நல்ல விஷயங்கள் பண்றது அப்படின்னா வேற ஏதாச்சும் ஒரு நல்ல மாற்றங்கள் பண்றது ரொம்ப நாளா தடைப்பட்டு போயிருந்த அந்த பூர்வீக சொத்துல அந்த காலகட்டங்களில்

இருக்கிறது பூர்வீக சொத்து சம்பந்தமா இருந்த வந்து வில்லகங்கள் எல்லாம் இப்போ குறையும் அந்த பிரச்சனைகள் எல்லாம் இப்போ குறையும் அட் சேம் டைம் பார்த்தோன்னா அந்த பூர்வீக சொத்து விற்கிறது கொஞ்சம் தள்ளி போறதுக்கு வாய்ப்பு இருக்கு கொஞ்சம் டிலே அந்த பூர்வீக சொத்து விரயமாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அதுல சற்றே தடை தாமதம் ஏற்பட்டாலும் அது நமக்கு எண்ட் ஆஃப் த ரிசல்ட்ல நல்ல ஒரு ஃபேவரான பலன்களை நிச்சயமா பெற்று கொடுக்கும் அவை பூர்வீக சொத்து சார்ந்த வகையில் ஒரு வகையான தடை தாமதம் தென்பட்டாலுமே அது எண்ட் ஆஃப் த ரிசல்ட்ல நமக்கு ஃபேவரா தான் முடியும் அடுத்த அந்த காலகட்டத்தில் ஆல்ரெடி வித்த பூர்வீக சொத்தை திரும்ப வாங்குறதுக்கான ஒரு பாகியம் கிடைக்கும் சிலருக்கு அந்த எண்ண ஓட்டம் இருக்கும் எப்பயோ வித்திருப்பாங்க தங்களுடைய பூர்வீக இடத்த ஏதோ ஒரு காரணத்தினால அதை திரும்ப வாங்கணும்னு நினைச்சுட்டு இருப்பாங்க அதை வாங்குறதுக்கான ஒரு சரியான காலகட்டம் இது இந்த நேரத்தில் அந்த பூர்வீக சொத்தை திரும்ப மீட்டு பெறுறதுக்கான ஒரு வாய்ப்புகள் அமையும் அடுத்தா பார்த்தோம்னா பிள்ளைகள் சார்ந்த விஷயங்களை பொறுத்தளவுல மலை போல இருந்த அந்த விரைய செலவுகள் இப்ப குறைய ஆரம்பிச்சிடும் அடுத்து அந்த பிள்ளைகள் பற்றிய கவலைகள் பிள்ளைகளுடைய எதிர்காலம் பற்றிய கவலைகள் இது சார்ந்த வகையில இருந்த குழப்பங்கள்லாம் இப்ப விலக ஆரம்பிச்சிடும் பிள்ளைகளால ஒரு மகிழ்ச்சி ஆனந்தம் அப்படிங்கிறதுலாம் இப்ப அதிகமா பெருக ஆரம்பிக்கும் அட் சேம் டைம் பார்த்தோம்னா ஐந்தாம் இடத்துல

சம்பந்தமான மாற்றங்கள் எல்லாம் பிப்ரவரி நான்காம் தேதிக்கு மேல நமக்கு எல்லாமே ஃபேவரா முடிய ஆரம்பிக்கும் அக்டோபர்ல இருந்து அந்த பேச்சுவார்த்தைகள் நடக்க ஆரம்பிக்கும் பிள்ளைகளுடைய முன்னேற்றம் பிள்ளைகளுடைய வாழ்க்கை மாற்றம் மேலும் பிள்ளைகளுடைய திருமண முயற்சியா இருக்கலாம் இப்படி பிள்ளைகளுக்கு சுப விசேஷம் சம்பந்தமான பேச்சுவார்த்தைகள் எல்லாமே அக்டோபர் எட்டுல இருந்து ஸ்டார்ட் ஆகும் அது பிப்ரவரி நான்காம் தேதிக்கு மேல நமக்கு பாசிட்டிவான ரிசல்ட் கொண்டு வந்து சேர்க்கும் எனவே இந்த காலகட்டத்தில் பிள்ளைகளுடைய சுப விசேஷம் சம்பந்தமான பேச்சுவார்த்தைகள் முயற்சிகள் இது எல்லாத்தையும் நம்ம எடுக்கலாம் அது பிப்ரவரி எட்டுக்கு மேல உடைய முக்கியமான முடிவுகளை பிளான் பண்ணிக்கிறது சிறப்பான பலன்களை ஏற்படுத்தும் அடுத்தா குழந்தை பாகியம் சார்ந்த விஷயங்களை பொறுத்த அளவுல இந்த காலகட்டத்தில் குழந்தை பாகியம் ரீதியா இருந்த அந்த விரைய செலவுகள்லாம் கொஞ்சம் குறையும் மருத்துவ செலவுகள்லாம் குறையும் மேலும் இந்த காலகட்டத்தில் தடை தாமதத்தோட நல்ல செய்திகளையும் எதிர்பார்க்கலாம் ஏன்னா இப்ப ஏழரை சனியுடைய பாதிப்பு குறைஞ்சிருக்கு மேலும் அஷ்டமஸ்தானத்தை சனி பகவான் பக்ர பார்வையில பாக்குறாரு ஆகவே அதுவும் நமக்கு பெரிய அளவுல மைனஸ் இல்ல எனவே அக்டோபர் எட்டுக்கு மேல குழந்தை பாகியத்துல நல்ல செய்திகளை எதிர்பார்க்கலாம் மேலும் அந்த குழந்தை பாகியம் ரீதியா இருந்த மருத்துவ செலவுகள் தடை தாமதங்கள்லாம் இப்ப கொஞ்சம் விலகிடும் அது நமக்கு கொஞ்சம் இருக்கு அக்டோபர் எட்டுக்கு மேல நல்ல செய்திகளை எதிர்பார்க்கலாம் மேலும் குழந்தை பாகியம் சார்ந்த வகையில் இருந்த அந்த மன வருத்தங்கள் கவலைகள் அக்டோபர் எட்டுக்கு மேல நிவர்த்தி ஆரம்பிக்கும் அடுத்த குரு பகவானுடைய ஐந்தாம் பார்வை ஒன்பதாம் இடத்துல பதியுது பாகியஸ்தானத்தில் ஆல்ரெடி கேது பகவான் இருக்காரு பாகிய கேது அப்படிங்கிறது அந்த அளவுக்கு பேவர் கிடையாது ஒன்பதாம் இடத்துல கேது இருக்கிறது ஒரு வகையான குற்றம்தான் ஆனா குரு பார்வையில இவ்வளவு நாள் இருந்ததுனால கேது பகவானுடைய பாதிப்புகள் அப்படிங்கறது அந்த அளவுக்கு பெருசா வெளிப்பட்டு இருக்காது குருவுடைய கண்ட்ரோல்ல கேது பகவான் இருந்தாரு குரு பகவான் பலம் இழந்து ஒன்பதாம் இடத்தை பார்க்கிறதுனால கேது இப்போ ஒன்பதாம் இடத்துல அதிகரிச்சிடும் எனவே இந்த ஒன்பதாம் இடம் சார்ந்த காரகத்துவங்கள்ல நம்ம கவனமா இருக்கிறது சிறப்பு இந்த காலகட்டத்தில் குறிப்பா பார்த்தோன்னா தந்தை சார்ந்த விஷயங்கள்ல கவனமா இருக்கணும் தந்தையுடைய உடல் ஆரோக்கியம் மன ஆரோக்கியம் இதுல கவனமா இருக்கணும் மேலும் தந்தையாரோட வாக்குவாதம் பண்ணாம குடும்பத்துல தந்தையாரோட பிரச்சனை இல்லாம கொஞ்சம் அரவணைச்சு சகிப்பு தன்மையோட செயல்படுறது நல்ல பலன்களை ஏற்படுத்தும் அதே போல தந்தை வழி உறவுகளோட கொஞ்சம் கவனமா இருக்கிறது நல்லது தந்தை வழி உறவுகளோட எந்த பிரச்சனையும் இல்லாம விட்டு கொடுத்து செயல்படுறது நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தும் தந்தை வழி உறவுகளால ஒரு சில தடை தாமதங்கள் அப்படிங்கிறது இந்த காலகட்டங்களில் ஏற்படலாம் ஆகவே அதுல நம்ம சற்றே கவனமா இருக்கிறது சிறப்பு அடுத்தது இந்த காலகட்டத்தில் இந்த தங்க அணிகலன்கள் சார்ந்த விஷயங்கள் எல்லாம் கொஞ்சம் கவனமா இருந்துக்கணும் பாகியஸ்தானத்தில் கேது இருக்கும் இந்த தங்க அணிகலன்கள் தொலைஞ்சு போறது அப்படின்னா தங்க அணிகலன்கள் விரயமாகிறது இப்படி ஏதாச்சும் ஒரு சில மைனஸான விஷயங்கள் நடக்கலாம் ஆகவே இந்த தங்க அணிகலன்கள் சார்ந்த விஷயங்கள்ல கவனமா இருக்கிறது நல்லது மேலும் முக்கியமான சுப விஷயங்கள் ஒரு சில தடை தாமதங்களை சந்திக்கிற மாதிரி தென்படும் பட் பெரிய அளவில் உங்களுக்கு குழப்பத்தை கொடுக்காது லைட்டா மேலோட்டமா ஒரு சில தடுமாற்றங்கள் தடை தாமதங்கள் வெளிப்படுற மாதிரி மாதிரி இருக்கும் அதை நினைச்சு பெருசா உரி பண்ணிக்க வேணாம் கவலைப்பட வேணாம் உங்களுடைய முயற்சிகளை தொடர்ந்து செய்யுங்க ஏன்னா மூன்றாம் அதிபதி வக்ரம் ஆகுறதுனால இந்த முயற்சியில ஒரு சில தடுமாற்றங்கள் இருக்கும் இதை நம்ம செய்யலாமா வேணாமா அப்படிங்கிற ஒரு குழப்பகரமான ஒரு மனநிலை அப்படிங்கிறது வெளிப்படுறது வாய்ப்பு இருக்கு குறிப்பா சுப விஷயம் சார்ந்த விஷயங்கள்ல துணிஞ்சு இறங்கக்கூடிய அந்த ஒரு மனப்பக்குவம் அப்படிங்கிறது இப்ப கொஞ்சம் குறைவா இருக்கும் ஏதோ ஒரு வகையான பதட்ட நிலை பயநிலை அப்படிங்கிறது வெளிப்படும் எனவே ஒரு விஷயத்துல துணிஞ்சி நல்லா ஆராய்ச்சி பண்ணி இறங்குறது ரொம்ப சிறப்பான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும் சின்னதா தடை தாமதம் ஏற்படுதுன்னா அத நினைச்சி பயப்பட பயப்பட வேண்டாம் அதை நினைச்சு கவலைப்பட வேண்டாம் தடை தாமதம் ஏற்படுறது இந்த காலகட்டத்தில் நமக்கு கொஞ்சம் ஃபேவரான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும் முக்கியமான விஷயங்கள் கொஞ்சம் டிலே ஆகி நடக்கிறது தான் நமக்கு நல்ல ஒரு சிறப்பான பலன்களை பெற்று கொடுக்கும் இந்த காலகட்டத்தில் ஆகவே சற்றே தடை தாமதம் ஏற்படுத்தினா அதை நினைச்சு வருத்தப்பட வேண்டாம் அது நமக்கு நன்மையான பலன்களை தான் பயக்கும் அடுத்த லாபஸ்தானத்தில் குரு பகவானுடைய வக்ர பார்வை சனி பகவானுடைய வக்ர பார்வை கடந்த காலகட்டம் நிறைய பேருக்கு பொருளாதார ரீதியாக நிறைய குழப்பம் பணம் வருது செலவாகுது எதையுமே சேவிங்ஸ் பண்ண முடியல தொடர்ந்து விரயமாயிட்டே இருக்கு அப்படிங்கிற கவலை பணம் கைக்கு வரத்துக்கு முன்னாடி பட்ஜெட் அப்படிங்கறதெல்லாம் போட்டு வச்சிருப்போம் அந்த அளவுக்கு ரொம்ப டைட்டான ஒரு ஷெடியூலா போயிட்டு இருந்திருக்கும் அவ்வளோ கமிட்மெண்ட்ஸ் நம்மள சுத்தி இருந்துகிட்டே இருந்திருக்கும் இப்ப குரு பகவானுடைய பார்வையும் பக்ரமாகுது அவை பொருளாதாரம் சார்ந்த விஷயங்களையும் கொஞ்சம் கண்ட்ரோல் அப்படிங்கிறது இருக்கணும் இப்ப அளவு கடந்த செலவுகள் அப்படிங்கிறது வெளிப்புறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு மேக்சிமம் இந்த தண்ட விரை செலவுகளை கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது தேவையில்லாத செலவுகளை அத்தியாவசியம் இல்லாத செலவுகளை கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது பொருளாதாரத்தை முடிஞ்ச அளவுக்கு சேஃபா ஹேண்டில் பண்றது நல்ல மாற்றத்தை பெற்றுக் கொடுக்கும் பொதுவாக குரு பகவானுடைய பார்வை அப்படிங்கிற

பகவான் வக்ரமாகி வக்ர பார்வையை லாபஸ்தானத்தில் செலுத்துறதுனால இந்த காலகட்டத்தில் பொருளாதார ரீதியாக கொஞ்சம் நெருக்கடியான சூழ்நிலைகள் வரலாம் பொருளாதார ரீதியாக ஏதாச்சும் முக்கியமான மாற்றங்களை நீங்கள் செயல்படுத்துறது தயாராகிட்டு இருக்கலாம் அவை பொருளாதாரம் சார்ந்த விஷயங்களில் முடிஞ்ச அளவுக்கு சேஃப்டி பண்ணிக்கிறது நல்லது மேலும் பொருளாதாரம் சார்ந்த விஷயங்களில் ஹைலி ரிஸ்க் எதுவும் எடுக்காமல் சேஃபான ஜோன்லேயே டிராவல் பண்ணுறது நல்ல பலன்களை ஏற்படுத்தும் ஓவரால் அந்த காலகட்டத்தில் பொருளாதாரம் சார்ந்த விஷயங்களில் விழிப்புணர்வும் கவனமும் அதிகமாக இருக்கணும் இந்த நேரத்தில் யாருக்கும் கடன் உதவியும் பண்ணக்கூடாது மேலும் கடன் சார்ந்த விஷயங்களையும் இறங்கக்கூடாது ஆல்ரெடி நீங்கள் கடன் பிரச்சனையில் இருக்கீங்க கடன் வாங்கி கடன் கட்டிக்கிட்டு இருக்கீங்கன்னா இந்த நேரத்தில் அந்த கடனை கட்ட வேண்டிய ஒரு நெருக்கடியான சூழ்நிலை வரும் மேலும் இந்த நெருக்கடிகளும் நமக்கு ரொம்ப ஃபேவர் தான் ஏன்னா ஏதாச்சும் ஒரு புஷ்அப் இருந்தால் அந்த கடன் பிரச்சனையும் நம்மளை விட்டு போகும் அவே அந்த கடனை கட்டி முடிச்சிடணும் அப்படிங்கிற ஒரு தெளிவு இப்போ நமக்கு பிறக்க ஆரம்பிச்சிடும் கடன் சுமையில் இருக்கீங்கன்னா அந்த கடனை கட்டி முடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இப்போ கிடைக்கும் மேலும் இந்த பொருளாதாரத்தை கையில் பணமாக எதுவும் வச்சுக்காதீங்க ஒரு சிலருக்கு வந்து இந்த பொருளாதாரத்தில் ஏமாற்றம் அப்படிங்கிறது ஏற்படலாம் எனவே கையில் பணமாக எப்போதுமே வச்சுக்காதீங்க முடிஞ்ச அளவுக்கு எதுலையாச்சும் இன்வெஸ்ட் பண்ணி வைங்க அதுவும் சேஃபான இன்வெஸ்ட்மெண்ட்டாக வச்சுக்கிறது நல்லது மேலும் கடன் சுமை இருக்கு கடன் பிரச்சனை இருக்குனாக்கா வரக்கூடிய பொருளாதாரத்தை அப்படியே கடனை கட்டி முடிக்கிறதுக்கு பயன்படுத்துறது நல்லது உங்களுடைய அத்தியாவசிய தேவை போக மிச்ச பணத்தெல்லாம் அழகா கடனை கட்டி முடிக்கிறதுக்கு பயன்படுத்திக்கிறது சிறப்பு இதுல எல்லாம் நம்ம கொஞ்சம் கவனமா இருந்தா இந்த பொருளாதாரம் சார்ந்த வகையில நமக்கு ஒரு மாற்றமான சூழ்நிலை அப்படிங்கிறது ஏற்படும் அடுத்தா தொழில் உத்தியோகம் சார்ந்த விஷயங்கள்ல இந்த காலகட்டத்தில் குறிப்பா பார்த்தோன்னா அக்டோபர் எட்டுக்கு மேல முக்கியமான மாற்றங்கள் எதையும் செயல்படுத்தாம இருக்கிறது நல்லது என்னதான் சனி வக்ரமா இருந்தாலும் ஏழரசனுடைய பாதிப்பு இல்லைனாலும் இந்த நேரத்தில் முக்கியமான மாற்றங்களை செயல்படுத்த வேண்டும் வேண்டாம் ஏன்னா குரு வக்ரம் அந்த அளவுக்கு ஃபேவர் இல்ல அதுலயும் சுயஸ்தானத்துல குரு பகவானுடைய வக்ர பார்வை அப்படிங்கிறது விழுது ஆகவே தெளிவான ஒரு முடிவு எடுக்க முடியாது ஏதாச்சும் ஒரு கன்ஃபியூஷன்ஸ் தொடர்ந்து இருந்துகிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும் ஏதாச்சும் மனசுக்குள்ள போட்டு குழப்பிக்கிட்டே இருக்கிற மாதிரியான ஒரு சுச்சுவேஷன்ஸ் கிரியேட் ஆகலாம் எனவே இந்த நேரத்துல ரொம்ப தெளிவா இருந்துக்கோங்க தொழில் உத்தியோகம் சார்ந்த விஷயங்கள்ல ஆல்ரெடி நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்களோ அதை மூவ் ஆன் பண்றது சிறப்பு மேலும் இந்த தொழில் உத்தியோகம் சார்ந்த வகையில பெரிய அளவிலான மாற்றங்கள் எதுவும் இப்ப பண்ண வேண்டாம் ஒரு சிலர் இந்த உத்தியோகத்தை சேஞ்ச் பண்ணலாம்னு நினைப்பாங்க ஒரு சிலர் இடம் மாற்றத்தை விரும்புவாங்க இன்னும் ஒரு சிலர் தொழில்

முக்கியமான முடிவுகளை எடுக்காம இருக்கிறது சிறப்பு எல்லாத்தையும் கொஞ்சம் தள்ளி வச்சு பண்றது நல்ல ஒரு மாற்றத்தை நமக்கு ஏற்படுத்தி கொடுக்கும் குறிப்பா தொழில் உத்தியோகம் சார்ந்த விஷயங்கள்ல பொறுமை காத்து நிதானத்தோட செயல்படுறது நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தும் மேலும் உத்தியோகம் தொழில் சார்ந்த விஷயங்கள்ல உங்களுடைய வேலையை சரிவர செய்து வர்றது சிறப்பு சக ஊழியர்கள் கூட எந்த ஒரு வாக்குவாதமும் பிரச்சனை இல்லாம பாத்துக்கிறது நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தும் அடுத்த மாணவ மாணவிகளுக்கு பார்த்தோம்னாக்கா இந்த குரு வக்ரம் மாணவ மாணவிகளுக்கு பெரிய அளவுல பாதிப்புகள் எதையும் ஏற்படுத்தல பாகியத்தில் இருக்கிற கேது பகவான் மட்டும் கொஞ்சம் மைனஸா இருக்கு மற்றபடி ஏழு சந்திரசனியுடைய பாதிப்பு குறைஞ்சிருக்கு குரு வக்ரமும் நமக்கு ஃபேவர் தான் ஆகவே மாணவ மாணவிகள் படிப்பு சார்ந்த முக்கியமான மாற்றங்களை இப்போ செயல்படுத்தலாம் அக்டோபர் எட்டுல இருந்து அந்த படிப்புல இருந்த பிரச்சனைகள் குழப்பங்கள்லாம் விலகி படிப்புல ஆர்வம் அதிகரிக்கும் பாகியத்தில் கேது பகவான் இருக்கிறதுனால இந்த படிப்பு சார்ந்த வகையில் ஒரு சில விரைச்செலவுகள் இருக்கலாம் அந்த விரைச்செலவுகளை தொடர முடியாத ஒரு சில தடுமாற்றங்கள் தடை தாமதங்கள் வெளிப்படலாம் குறிப்பாக பொருளாதாரம் சார்ந்த வகையில் ஒரு சில தடை தாமதங்கள் ஏற்படலாம் ஆகவே நீங்க முக்கியமான பிளானிங் ஏதாச்சும் பண்ணிட்டு இருக்கீங்க ஏதாச்சும் புதுசா கோர்ஸ் ட்ரை பண்ணலான் இருக்கீங்க அப்படி இல்லைனாக்கா வெளியிடங்களில் சென்று படிக்கலாம்னு பிளான் பண்ணிட்டு இருக்கீங்கன்னா பொருளாதாரம் சார்ந்த விஷயங்களை கொஞ்சம் சேஃப்டி பண்ணிக்கிறது நல்லது அக்டோபர் எட்டுல இருந்து இந்த பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள் தான் ஒரு சில தடுமாற்றத்தை ஏற்படுத்துறது வாய்ப்பு இருக்கு அதுவே அதை மட்டும் நம்ம சீர்படுத்திக்கிட்டாக்கா இந்த படிப்பு சார்ந்த வகையில பெரிய அளவுல எந்த ஒரு தடை தாமதமோ கவலையோ குழப்பமோ எதுவுமே இல்லை இல்ல நீங்க என்ன படிக்கணும்னு நினைக்கிறீங்களோ அதை கரெக்டா சூஸ் பண்ணி படிக்கலாம் அதுக்கு ஒரு கரெக்டான ஒரு டைம் பீரியடு முடிஞ்ச அளவுக்கு இந்த குழப்பமான மனநிலையை தவிர்த்துக்கோங்க மேலும் முடிவுகளை அடிக்கடி மாத்திக்கிட்டே இருக்கிற அந்த ஒரு மனநிலையை மாத்திக்கிறது சிறப்பு ஏன்னா சுயஸ்தானத்தை குரு பகவான் வக்ர பார்வையில

தடை தாமதங்கள் தென்படலாம் குறிப்பா அந்த திருமண முயற்சி சார்ந்த வகையில இந்த முடிவுகள் எடுக்கிறதுல ஒரு சில டிலேஸ் இருக்கலாம் ஒரு சில குழப்பங்கள் வரலாம் எனவே இந்த காலகட்டத்தை பொறுத்தளவுல குறிப்பா அக்டோபர் எட்டுல இருந்து இந்த திருமண முயற்சி சார்ந்த விஷயங்களை தொடருங்க முடிவுகள்ல குழப்பம் இல்லாம தெளிவா இந்த பொருத்தம் எல்லாம் கரெக்டா பார்த்து பொறுமையோட அந்த திருமண முயற்சி அப்ரோச் பண்றது நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும் மற்றபடி இந்த காலகட்டத்தில் திருமண முயற்சிகள் கைகூடி வரும் இந்த திருமணம் சார்ந்த பேச்சுவார்த்தைகள் இப்போ நடக்க ஆரம்பிக்கும் பிப்ரவரி இரண்டுக்கு பிறகு இந்த திருமண முயற்சியில நீங்க நல்ல செய்திகளை எதிர்பார்க்கலாம் அது வரைக்கும் நீங்க முயற்சி பண்ணலாம் வரன்கள் தேடிக்கிட்டு இருக்கலாம் தொடர்ந்து முயற்சி பண்ணிக்கிட்டே இருங்க பிப்ரவரி இரண்டுக்கு மேல இந்த திருமணம் சார்ந்த முக்கியமான முடிவுகளை சிறப்பான பலன்களை ஏற்படுத்தி கொடுக்கும் பார்க்கிறாரு வாழ்க்கை துணை சார்ந்த வகையில உடல் ஆரோக்கிய ரீதியா ஒரு சில குழப்பங்கள் வாழ்க்கை துணையோட ஒரு சில கருத்து வேறுபாடுகள் பொருளாதாரம் சார்ந்த வகையில் ஒரு சில குழப்பங்கள் இதெல்லாம் மேலோட்டமா எட்டி பார்க்கிற மாதிரி இருக்கும் முடிஞ்ச அளவுக்கு சகிப்பு தன்மையோடு விட்டு கொடுத்து போறது நல்லது இரண்டாம் இடத்துல சனி வக்ரம் அப்படிங்கிறதுனால பேச்சு வார்த்தைகளை நிதானம் காக்குறது நல்லது அவசரப்பட்டு வார்த்தைகளை விடாம பொறுமையோட செயல்படுறது நல்ல மாற்றத்தை பெற்றுக் கொடுக்கும் இதை மட்டும் கொஞ்சம் பராமரிச்சாலே இந்த திருமண வாழ்க்கை அப்படிங்கிறது சுபிக்ஷமா ரொம்ப சிறப்பா போகும் மற்றபடி பெரிய அளவுல குழப்பம் இல்லை முடிஞ்ச அளவுக்கு வாழ்க்கையினுடைய உடல் ஆரோக்கியத்துல கவனம் செலுத்துறது சிறப்பு ஏன்னா அஷ்டமஸ்தானம் அப்படிங்கிறது ஆக்டிவிட்லேயே இருக்கு எனவே அதுல மட்டும் நம்ம கொஞ்சம் கவனம் வச்சுக்கிறது சிறப்பு உடல் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களை பொறுத்தளவுல இந்த காலகட்டத்தில் விரையாதிபதி ஐந்தாம் இடத்துல வக்ரம் எனவே ஓரளவுக்கு கண்ட்ரோல் ஆகுது அதை பெரிய அளவு நமக்கு பாசிட்டிவா இருக்கா அப்படின்னு சொல்ல முடியல ஆனா மழை போல இருந்த விரை செலவுகள்லாம் இப்போ ஓரளவுக்கு கண்ட்ரோல் ஆகும் நியூட்ரல் ஆகும் மேலும் இந்த கால கட்டத்தில் அஷ்டம ஸ்தானம் கொஞ்சம் ஆக்டிவிடா இருக்கு மேலும் பாக்கி ஸ்தானம் ஆக்டிவிடா இருக்கு எனவே இந்த காலகட்டத்தை பொறுத்த உடல் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள சற்றை கவனமா செயல்படுறது நல்லது உடல் ஆரோக்கியத்துல சற்றை கவனமா செயல்படுறது நல்லது ஒரு சிலருக்கு இந்த மருத்துவ செலவுகள் மேலோட்டமா எட்டி பார்த்துட்டு போகலாம் ஆனா அது எண்ட் ஆஃப் த ரிசல்ட்ல நமக்கு ஃபேவரான பலன்களை செய்யும் ரொம்ப நாளா இருக்கிற அந்த உடல் ஆரோக்கிய பிரச்சனைகள் இப்ப நிவர்த்தி ஆகும் அத நம்ம கொஞ்சம் பாசிட்டிவா எடுத்துக்கலாம் ஆனா ஒரு சில விரை செலவுகள் குறிப்பா மருத்துவ செலவுகளா அப்படியே எட்டி பார்த்துட்டு போறதுக்கு வாய்ப்பு இருக்கு இந்த நேரத்தில் மருத்துவ செலவு எதாச்சும் ஏற்படுதுன்னா அதை நினைச்சு கவலைப்பட வேண்டாம் அதை அழகா செயல்படுத்துங்க அதுல ஒரு நல்ல பலன்கள் அப்படிங்கிறது நிச்சயமா நமக்கு கிடைக்கும் குறிப்பா உடல் ஆரோக்கிய ரீதியா நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் அப்படிங்கிறது கிடைக்கும் குறிப்பா இந்த காலகட்டத்தை பொறுத்தளவுல அஷ்டமஸ்தானத்துல சனி பகவானுடைய வக்ர பார்வை இருக்கிறதுனால இந்த கழிவு நீக்க உறுப்புகள் சம்பந்தமான விஷயங்கள்ல கவனமா செயல்படுறது நல்லது அதே போல பாகிய ஸ்தானத்துல கேது பகவானுடைய சஞ்சாரம் இருக்கு அப்படிங்கிறதுனால இந்த தொடை சார்ந்த பகுதிகளில் கவனமா இருந்துக்கணும் அதுல ஏதாச்சும் அப்படி அப்படின்னா ஏதாச்சும் காயங்களோ ஏற்பட்டு நீங்களாம் சோ அதுல

அக்கறை செலுத்தணும் மன ஆரோக்கியத்துல ரொம்ப கவனம் செலுத்தணும் ஏன்னா சுயஸ்தானம் அப்படிங்கறதும் ஆக்டிவேட் ஆகுது மேலும் பாகியத்துல கேது இந்த காம்பினேஷன் வச்சு பார்க்கும் போது மனசுல ஏதாச்சும் ஒரு வருத்தம் தொடர்ச்சியா இருந்துகிட்டே இருக்கும் அப்படி நீங்க கேக்குற அந்த வார்த்தைகள் எல்லாம் உங்களை காயப்படுத்துற மாதிரியான வார்த்தைகளா இருக்கலாம் அதே போல தேவையில்லாத விஷயங்களை நினைச்சு ரொம்ப குழப்பிக்கிட்டே இருக்கிறது மேலும் ஒரு விஷயம் கிடைக்கல அப்படின்னு நினைச்சு வருத்தப்பட்டுகிட்டே இருக்கிறது இப்படி ஏதாச்சும் மன வருத்தங்கள் தொடர்ச்சியா இருந்துகிட்டே இருக்கிறது வாய்ப்புகள் இருக்கு இதனால நிறைய பேருக்கு அதீதமான கோபமான ஒரு மனநிலை வெளிப்படலாம் எனவே இந்த காலகட்டத்தை பொறுத்தளவுல எல்லாத்துலயும் பொறுமையோடு நிதானத்தோட செயல்படுறது நல்லது மேலும் அவசரப்பட்டு வார்த்தைகளை வெளியிடாம இருக்கணும் அதுல நம்ம கவனம் செலுத்தணும் மேலும் அவசரப்பட்டு ஒரு முக்கியமான முடிவுகள் எடுக்காம இருக்கணும் கோபமா இருக்கும்போது முக்கியமான முடிவுகள் எடுக்க வேண்டாம் அதெல்லாம் கொஞ்சம் தள்ளி போட்டு வைக்கிறது சிறப்பு எனவே மன ஆரோக்கியம் உடல் ஆரோக்கியத்துல அதிகமான கவனம் செலுத்துங்க இந்த நேரத்துல தூக்கமின்மை அப்படிங்கிற ஒரு பிரச்சனை இருக்கலாம் மேலும் உணவு முறையில ஒரு சில மாற்றங்கள் ஏற்படலாம் எனவே இதெல்லாம் நீங்க கொஞ்சம் சீர்படுத்திக்கிறது சிறப்பு சரியான டயத்துக்கு சாப்பிடுங்க சரியான டயத்துக்கு தூங்குங்க எதையும் நினைச்சு ரொம்ப கவலைப்பட வேண்டாம் இதெல்லாம் ஜஸ்ட் ஒரு டெம்பரவரியான ஒரு பிளஸ் தான் சூழ்நிலைகள் எல்லாமே ஆட்டோமேட்டிக்கா நியூட்ரல் ஆகிடும் நீங்க உங்களுடைய பாதையில உங்களுக்கு என்ன வேணுமோ அதை நோக்கி மட்டும் டிராவல் பண்ணுங்க மகிழ்ச்சியோட டிராவல் பண்ணுங்க சின்ன சின்ன தடை தாமதம் சின்ன சின்ன வருத்தங்கள் இதெல்லாம் நினைச்சு அதே இடத்துல ஸ்டாப் ஆகி அப்படியே வருத்தப்பட்டு உட்காந்துராதிங்க குழப்பத்தை தவிர்த்து தெளிவோட நம்ம மாட்டோம் நம்முடைய பாதையில பயணிச்சுட்டே இருக்கணும் முடிந்தா ஓடலாம் இல்லைன்னா நடந்து போகலாம் இல்லைன்னா உருண்டாச்சும் போகலாம் அப்படின்னா தவழ்ந்தாச்சும் போகணும் ஆனா அதே இடத்துல நின்னுடக் கூடாது மோஸ்ட்லி இந்த ஏழரை சனியில நம்மளுடைய ராசி நம்முடைய நட்சத்திரம் நிறைய அனுபவ பாடங்களை கத்துக்கிட்டு நல்லா மெச்சூரா மாறிட்டு இருக்காங்க ஒரு சிலருக்கு அந்த ஏழரை வாட்டம் அப்படிங்கிறது தொடர்ந்து இருந்துகிட்டே இருக்கு ஏன்னா இன்னும் நம்ம முழுமையா முடியல பாத சனியில இருக்கும் எனவே இன்னும் நிறைய அனுபவமான பாடங்கள் இருக்கும் அதனால அது நமக்கு பெரிய அளவுல மன வருத்தங்களை ஏற்படுத்தாது ஏன்னா ஜென்ம சனியிலேயே நம்ம நிறைய பார்த்தாச்சு அதனால இனி வரக்கூடிய காலகட்டங்கள் நமக்கு புத்தி தெளிவை ஏற்படுத்தி கொடுக்கும் நம்மள சுத்தி இருக்கிற விஷயங்கள்லாம் எப்படி இருக்கு அப்படிங்கிற ஒரு தெளிவை ஏற்படுத்தி கொடுக்கும் நாம எப்படி இருக்கணும் நாம எப்படி நடந்துக்கணும் நாம அடுத்தது என்ன பண்ணணும் அப்படிங்கிற தெளிவு எல்லாம் இதுக்கப்புறம் தான் நமக்கு கிடைக்க ஆரம்பிக்கும் எனவே இந்த காலகட்டத்தை பொறுத்த அளவுல எதையும் அவசரப்பட்டு செய்யாம எல்லாத்தையும் கொஞ்சம் தள்ளி போட்டு பொறுமையோட செய்யறது நல்லது நீ எந்த அளவுக்கு தள்ளி போட்டு தள்ளி போட்டு பண்றீங்களோ அந்த அளவுக்கு நமக்கு பலன்கள் அதிகமா கிடைக்கும் எனவே அவசரம் காட்டாம சற்றே பொறுமையோட செயல்படுங்க அது நமக்கு நல்ல ஒரு மாற்றத்தை நிச்சயமா ஏற்படுத்தி கொடுக்கும் வாழ்த்துக்கள் மேலும் இதோட ஒரு சின்ன விஷயத்தை பார்க்கலாம் அதாவது இது வரைக்கும் நீங்க பார்த்த பலன்கள் எல்லாமே ஜஸ்ட் ஒரு கோச்சார பலன்கள் தான் யாருக்கும் இது தனிப்பட்ட நூறு சதவீத பலன்கள் கிடையாது அதாவது ஒரு ராசியை அந்த கிட்டத்தட்ட ஒரு பத்து லட்சம் பேருக்கு மேல இருப்பாங்க லட்சம் கிரகங்களுடைய அடிப்படையில ஒரு பொதுவான ஒரு பிடிச்சன தான் அந்த கோச்சார பலன்கள் அப்படிங்கிறது எனவே இத தனிப்பட்ட முறையில நம்ம எடுத்துக்கிட்டு ரொம்ப யோசிக்க வேண்டாம் ரொம்ப வருத்தப்பட வேண்டாம் இந்த கோச்சார பலன்களை ஜஸ்ட் ஒரு அவேர்னஸ்க்காக பாத்துக்கோங்க ஏன்னாக்கா நமக்கு ஏதாச்சும் ஒரு பாதகமான பலன்கள் ஏற்பட போகுது அப்படிங்கிற பட்சத்துல அதோட சிம்டம்ஸ் அப்படிங்கிறது ஒரு மாதத்துக்கு முன்னாடியோ அப்படி இல்லைனா பதினைந்து நாட்களுக்கு முன்னாடியோ அப்படி இல்லைனா மூன்று நாட்களுக்கு முன்னாடியோ நமக்கு வெளிப்படும் அதோட சிம்டம்ஸ் நமக்கு அப்படியே மேலோட்டமாக வெளிப்படும் அந்த சிம்டம்ஸ் வெளிப்பட்டுச்சுன்னா அதில் நாம பொறுமையாகவும் கவனமாகவும் இருக்கணும் அப்படிங்கிற ஒரு விழிப்புணர்வுக்காக தான் அந்த கோச்சார பலன்களை நம்ம ரிலீஸ் பண்ணுறோம் எனவே இந்த கோச்சார பலன்கள் நூறு சதவீதம் அப்படியே நடக்கும்னு நினச்சி யாரும் கவலைப்பட வேண்டாம் அது ஒருத்த ஒருத்தருக்கு ஒரு ஒரு ட்ராக்ல அப்படியே இழுத்துட்டு போகும் ஏன்னா ஒருத்த ஒருத்தர் ஒரு ஒரு காலநிலையில் பிறந்திருப்போம் மேலும் ஒரு ஒரு தசா புக்தியில் நம்ம டிராவல் பண்ணிக்கிட்டு இருப்போம் அதே போல் நம்முடைய சுய ஜாதகத்தில் கிரகங்கள்

லைஃபோட அப்படியே ரிலேட் ஆகி வரும் அதனால இந்த பலன்கள் நிறைய பேருக்கு பொருந்தி வரலாம் ஒரு சிலருக்கு பொருந்தாமலும் போகலாம் ஒரு சிலருக்கு கொஞ்சம் முன்ன பின்ன அப்படிங்கிற மாதிரியும் இருக்கலாம் அதுக்கு காரணம் நம்முடைய தசா புக்தி நம்முடைய கிரக நிலைகள் எனவே நூறு சதவீத பிரிடிக்ஷனை நீங்க தெளிவா தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற பட்சத்துல உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தை உங்களுடைய குடும்ப ஜோதிடத்தை ஒரு வாட்டி கொடுத்து ஒரு வாட்டி கிளாரிஃபை பண்ணிக்கோங்க ரொம்ப வீக்கா போற மாதிரி ஃபீல் ஆகுதுனாக்கா ஒரு வாட்டி அந்த கன்சல்டேஷன் பண்ணிக்கோங்க உங்களுடைய குடும்ப ஜோதிடத்தை ஒரு வாட்டி கன்சல்டேஷன் பண்ணி என்ன பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு கிளாரிட்டியான ஒரு மனநிலைக்கு வந்துக்கோங்க மேலும் இந்த கோச்சார பலன்கள் உங்க லைஃபோட அப்படியே கம்பேர் ஆகி வருது அப்படிங்கற பட்சத்துல இந்த பலன்கள் சொல்லப்பட்டிருக்க விஷயங்கள்லாம் கொஞ்சம் ஃபாலோ பண்ணிக்கோங்க மேலும் இதுல சொல்லப்பட்டிருக்க நெகட்டிவான விஷயங்கள்லாம் கொஞ்சம் கவனம் வச்சு செயல்படுறது நல்ல பலன்களை ஏற்படுத்தும் அதே போல இப்ப யூடியூப் சேனல்ல நிறைய சேனல்ஸ் ஆஸ்திராலஜி ரிலேட்டடா இருக்கு நிறைய பேர் என்ன தப்பு பண்றாங்கன்னா எல்லா சேனலையும் போய் பாக்குறாங்க எல்லா சேனல்ல உள்ள பலன்களையும் பார்த்துட்டு அதுவே உங்களை எது ஒரு குழப்பமான மனநிலைக்கு தள்ளிடும் இங்க இருக்கிற ஒரு ஒரு ஆஸ்திராலஜரும் ஒரு ஒரு கேட்டகரியில டிராவல் பண்ணி வருவாங்க ஒரு ஒரு எக்ஸ்பீரியன்ஸ்ல வருவாங்க எனவே உங்களுக்கு கரெக்டான ஆஸ்திராலஜர் யாரோ அவங்களை சூஸ் பண்ணி அவங்கள மட்டுமே ஃபாலோ

வாழ்க்கை பலன் அப்படிங்கிற செக்மெண்ட்ல நட்சத்திர பலன்கள் ராசி லக்ன பலன்கள் இதெல்லாமே டீட்டெயிலா ரிலீஸ் பண்ணியிருக்கோம் அதுக்கான லிங்க டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்கேன் உங்களுக்கு டைம் இருக்கும் போது அது ஒரு வாட்டி செக் பண்ணி பாருங்க உங்களை பற்றிய உங்களுடைய வாழ்க்கையை பற்றிய ஒரு தெளிவா அந்த பதிவுகள் ஏற்படுத்தும் அட்லீஸ்ட் உங்களுடைய ராசி லக்னம் மேலும் நட்சத்திரம் இது மூணையும் மட்டுமா செக் பண்ணி பாருங்க லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு அதை ஒரு வாட்டி செக் பண்ணி பாத்தீங்கன்னா உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் தெளிவு கிடைக்கும் அதே போல பிறந்த தேதிகளுக்கான சிறப்பு பலன்கள் ரிலீஸ் பண்ணியிருக்கோம் நியூமராலஜி பிரிடிக்ஷன் அதுவுமே நான் டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் கொடுக்குறேன் அப்படி இல்லைன்னாக்கா நம்முடைய சேனல் அவைலபிளா இருக்கு பிளேலிஸ்ட்ல போய் பாத்தீங்கன்னா நியூமராலஜி ப்ரடிக்ஷன் சொல்லிட்டு இருக்கும் அதையும் நீங்க எடுத்து பயன்படுத்திக்கோங்க அதுல உள்ள பலன்களையும் நீங்க பொருத்தி பாருங்க அதுலயும் உங்களுக்கு ஒரு வகையில கிளியாரிட்டியான ஒரு மைண்ட் செட் கிடைக்கும் மேலே நம்முடைய சேனல்ல அந்த கோச்சார பலன்கள் ரொம்ப டீடெயிலா பிரசென்ட் பண்ணிட்டு வரும் மாத பலன்கள் வருட பலன்கள் சனி பயிற்சி பலன்கள் இந்த கேட்டகரியில் டீடெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணி சொல்லிட்டு வரோம் வரும் அந்த வீடியோ பதிவுலாம் நம்முடைய சேனல்ல அவைலபிளா இருக்கு டைம் இருக்கும்போது அதையும் செக் பண்ணி பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க ஏதோ ஒரு வகையில குறைந்தபட்ச புரிதலாச்சும் இந்த பதிவுகள் ஏற்படுத்தும் அப்படின்னு நான் நம்புறேன் அண்ட் ஃபைனலி வெரி லிமிடெட் டைம் ஸ்டே ஹாப்பி ஸ்டே ஹெல்தி அணி